ஹாய்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுறேன் தெரியலையா?
பண்ணி பண்ணி மூச்சு வாங்கிடுச்சு போல.
ஆமாண்டா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ஒன்றும் கேட்க முடியாது. இன்னைக்கு அமாவாசை. என்னடா?
ஒரு மேஜிக் பண்ணுவீங்களா?
பேசிட்டு பண்ணுறேன்னா, இன்றைக்கி அமாவாசை, யார்கிட்டயும் எதுவும் இருக்காது இன்றைக்கி. சரி வந்து எக்ஸசைஸ் நல்லா பண்ணியாச்சு. இப்போ நான் ஓடினது என் தம்பி தான் வீடியோ எடுத்தான், எப்படி ஓடணுன்ட்டு. ஓகே ரைட், இப்போ வீட்டுக்கு போய்ட்டு தம்பி குளிப்பாட்டிட்டு எல்லாம் பண்ணோம். சரி போய் பார்க்கலாமா? வாங்க. நேற்று மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் போயிருந்தேன். கேள்விப்பட்டீங்களா மஞ்சுமல் பாய்ஸ்? <laughs> நானும் என் பையனும் போயிருந்தோம். படம் சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபீனிக்ஸ் தான் போகலான்னு பிளான் பண்ணோம் நானும் என் பையனும். பட் டிக்கெட்டே அங்கே 250 ரூபா என்னமோ, இல்லை 250 ரூபா என்னமோ. பாப்கார்ன் ஒரு 400 ஆகும், இல்லாட்டி 300 ஆகும். இவ்வளோ பெரிய பாப்கார்ன் தருவாங்க, கோக்கு அதில் ஆட் தருவாங்க. வேணாண்டா, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றது. மடிப்பாக்கத்தில் குமரன் தேட்டர் ஒன்று இருக்குது, அங்கே போனோம். 110 ரூபா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. பப்ஸு 30 ரூபா, ஒரு போண்டோ 30 ரூபா. வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ 160 320 ரூபா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் நானும் பையனும் ஃபீனிக்ஸ் போயிருந்தானா டர்ன்னு கிழிஞ்சிட்டு இருக்கோம். இப்போலாம் சினிமா போகிறது யோசனை. 100 ரூபாங்க கரெக்டு பட்ஜெட்டு. என்னடா 500 1000 ரூபா டிக்கெட் வாங்கி போவாங்களா?
ஆமாங்க.
பார்க்கில் தான் இந்த பையன் விளையாடின்னு இருப்பான். நம்மளை பார்த்தா மேஜிக் பண்ணி ஓடி வந்துடுவான். சரி ஓகே, வீட்டுக்கு போய் மூச்சு வாங்குறாப்பா. குண்டா மட்டும் ஆயிடாத. இங்கே பார், 10 கிலோ 20 கிலோ இங்கே தான் இருக்குது. உனக்கு இருக்கா? ஒன்றும் இல்லை.
எங்க அம்மா கூட வெயிட் லாஸ் தான் பண்றேன்.
வெயிட் லாஸ் பண்ணும். அதாவது பிடிக்கிறப்ப நல்லா சாப்பிட்றது, நல்லா துணுறது, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்ட்டு. இப்போ அவஸ்தைப்படுறது. ஓகே, நீ நல்லா நல்லா விளாடு, நல்லா படி, நல்லா ஓடு, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுன்னா. இவனுங்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணதில்ல, எனி டைம் கிரவுண்ட் ஓடின்னு தான் இருப்பான் இவன். உன் பேர் சொல்லு.
மோகன கிருஷ்ணன்.
மோகன கிருஷ்ணன், ஹாய்.
ஹாய்.
சரி ஓகே, வீட்டுக்கு போட்டேன் நான். தம்பி பார்க்கணும். போடி, வண்டி வேறு காலையில் ஒரு பஞ்சர் வந்துச்சுங்க பாருங்கள், வண்டி பஞ்சர். நேற்று அந்த மடிப்பாக்கம் குமரந்தட்டு போயிட்டு வரப்போ நல்லா இருந்துச்சு. இப்போ என்னடா ஃபுல் பஞ்சர், இது வேறு பஞ்சர் போடணும். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, நிலவொளியை மட்டும் நம்பி நிஜமென்ன வாழ்ந்து வந்தால் விண்மீனியும் ஒளி கொடுக்கும். வணக்கம் சொல்லு. வணக்கம், வணக்கம். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி. நிகழ்ச்சி காபி. நான் தோசை. நான் தோசை. இட்லி, காலை இட்லி, காலை இட்லி, காலை, பகல், பகல் சாப்பாடு, வடை.
ஆடை.
சப்பாத்தி, சப்பாத்தி, உப்புண்டை.
பேசி முடிச்சிட்டியா?
முடிஞ்சா.
நான் வரவா?
ஆவ்.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. வெறும் காலும் காயம் மாட்டும், நிலவொளியை நம்பி மட்டும் நிழல் என்ன.
காபிச்சா வாத்தா.
மின்மினியும் ஒளிக்கும். ஆன்ல தான் இருக்கா? வணக்கம்.
கொக்கா.
ஃபோன் வச்சு ஆன் பண்ணால் போதும், வந்துடுவார் எங்கே இருந்தாலும் சூரி. அது என்ன குக்கா? இதோ இது.
பன்னி கொக்கா.
ஓகே. இப்படி இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது. சொட்டிங் நான் சொட்டிங், அவ்வளோ சொட்டிங். இது ஒன்றும் குறையிற மாதிரி தெரியல.
பாபுல்லா.
ஓடி தான் இருக்கேன். சரி, ஓகே. இன்னைக்கு என்ன டேட் சொல்லு?
பாபுல்லா, நானும் ஒன்று பாபுல்லா.
நான் இல்லையா? நான் இல்லைனா கூட அவன் உங்ககிட்ட பேசுவான்.
பாபுல்லா. தண்ணி கோக்கா இக்கி பாபுல்லா.
சூரி, வாட்டர் கனவு சங்கிரா. 15, 15, ஆ? ஓகே, டேட் சொல்லிட்டீங்க. நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. டேட் இன்னைக்கு 36 42 984.
10 3 2084. நைட்டு.
சனிக்கிழமை.
நைட்டு.
சனிக்கிழமை.
ஏய்.
மூத்து ஏய். மூத்து. ஏய். பார்த்தீங்களா? யூரின் பேக் மடியில் வச்சுக்கிறான். கீழே வைக்கணும்ல. அது யூரின் பேக் மடியில் வச்சா என்ன ஆகும்னா, அந்த யூரின் போகிற வழி நின்று போயிடும். ஸோ மேலே ஸ்டாக் ஆகிடும். அப்போ உள்ளே வந்து வலிச்சு லீக் ஆரம்பிச்சிடும். கீழே வைடா, கீழே வைடா, கீழே வைடா, கீழே வைடா, கீழே வைடா. எத்தனை தடவை ஒரு நாள் சொல்கிறேன் தெரியுங்களா? ஒரு பேச்சை கேட்கறது இல்லை. சுத்தமா பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். சொன்னா என்ன திட்டுறான், அடின்றான்.
பாபுல்லா, பாபுல்லா. தண்ணி கோக்கா பாபுல்லா.
இந்த குளம் தனியாக நடுவில் இருக்கிறத நான் இல்லைன்னு சொல்கிறேன். நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
பாபுல்லா.
இருக்கேன் பாரு, கை காமிக்கிறேன் பாரு. அப்பா முருகா, ஆண்டவா.
சூரி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யார் காரணம்னா, இது போன ஜென்மத்து சாபமோ முடியலாத பாவமோ.
பாபுல்லா. பாபுல்லா.
சொன்னா கோவம் வந்துடும்.
பாபுல்லா.
ஏதோ
பாபுந்தே பாபுல்லா. பாபு விட்டுரு.
கனவுகள் மனதிலே மலருது.
பாபு விட்டுரு.
அதாவது எப்போ பார்த்தும் யோசனை இருப்பான். காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. ஓகே சூரி, நீ பாத்ரூம் போய் இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு கொஞ்சம். நேற்று அந்த பப்ஸு போட்டை சாப்பிட்டதால எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடிட்டேன். கொஞ்சம் முட்டி வலிக்குது.
பாபு அந்த சொல்ல இல்ல பாபு இல்ல.
பாபு இல்லை இல்லை இல்லை. இப்போ இங்கே பாருங்க, எப்படி ஊறுது பாருங்க. என்ன பண்ண, எங்கே துடைக்க? சரி ஓகே, நீ பேசின்னு வந்து சொல்கிறேன், வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஏய்.
இல்லை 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 இல்லை, அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாரு. நீ பேசின்னு என்ன சமையல் நீங்கள் இன்னைக்கு மத்தியானம்? சாம்பாரா?
ஏய்.
ரசமா?
ஏய்.
இல்லை, நான் எங்கேயும் போகல, நான் எங்கேயும் போகல. நீ அதிலே பாரு, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
கேமரா காலை. ஏய்.
இந்த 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 இந்த.
வை வை.
ஏங்க, லைட்டாக தொச்சுக்கோங்க.
வை. வை.
லைட்டாக தொச்சுக்க.
வை.
பாபு தானே, பாபு கொடுக்க மாட்டியா? கை தொட்டு பாருங்க, எவ்வளோ சொல்லிட்டீங்க.
வை வை.
வை ராஜா.
குட்டி ஃபேனுக்கு குட்டி ஃபேனு சும்மா
என்ன என்ன வித்துன்னு போகுது? சரி ஓகே, பாய் சொல்லு. குளிக்க போகணும், அப்புறம் பார்க்கலாம். மலையாமல் நதிகள்.
குட்டி ஃபேனு.
ஓ, குடத்தை எங்க வச்சு?
சும்மா இருக்கு.
அம்மா முருகா. வாங்க சூர்யா பார்க்குறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை நானும் சூர்யா வீட்டில் தான் இருப்போம். எப்பவுமே வீட்டில் தான் இருப்போம். சூர்யா உன்னை பார்க்க வரட்டான்னு கேட்குறாங்க. உன்னை பார்க்க வரவான்னு கேட்குறாங்க. வர சொல்லு.
பாபு சும்மா இருக்கு. ஃபேனு சும்மா இருக்கு. நீ சொல்லு, நீ சொல்லு. சும்மா இருக்கு ஃபேன். ஃபேனு சும்மா இருக்கு.
ஃபேன் சும்மா இருக்கு.
நீ சொல்லு. ஃபேன் சும்மா இருக்கு. ஃபேனு வேணாம் வேணாம்.
எந்த ஃபேனு?
ஃபேன்.
இந்த ஃபேன் அவன் லுங்கில தொடச்சிக்க வேணாமா?
சும்மா இருக்கு.
இந்த ஃபேனில் காற்று வாங்கிக்கிறான். நல்லா வருது.
காற்று தப்பு.
இது வந்து
காற்று தப்பு.
மேக்கப் போட்டால் சில சமயம் மிஷின் மறந்து போடுவேன். இருந்தால் அப்படியே நல்லா காற்று வரும்.
காற்று தப்பு.
இன்னைக்கு இன்னைக்கு சூரிக்கு டி ராஜேந்திரன் மேக்கப் போடலாம்.
காற்று காற்று.
சூரி, இன்னைக்கு உனக்கு மேக்கப் போடலாமா? டிஆர் மாதிரி போடலாமா?
ஆ.
சரி, இன்னைக்கு மதியானம் நல்லா வேலையை முடிச்சுட்டு உன்னை வந்து டிஆர் மாதிரி, டிஆர் சார் மாதிரி டோப்பை வச்சு தாடிலாம் பறைஞ்சி, டிஆர் சார் எப்படி பண்ணுவார்? ஏய் பண்ணிக்காமி. டேய், ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி, நனையிறதும் தெரியாது, காயறதும் தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேலே பட்ட புடவை மாதிரி, தச்சாலும் தெரியும் பொட்டு போட்ட புடவைன்னு. ஏக்கா, டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா. ஓகே, இப்போ பாய் சொல்லு, பாய் சொல்லு. பேசினா பேசினே இருக்கலாம். சரி, பாய் சொல்லு.
பாய்.
நீ ஆஃப் பண்ணு பார்க்கலாம். பேசினா பேசினே இருப்போம், உங்களுக்கு போர் ஆமாம் ஆமாம், நான் ஒரு நாள் இங்கேருந்து நவுந்து வரது கஷ்டப்படுறேனே.
பாய், பாய்.
சூரிய 48 வருஷமா இப்படி தான் வந்து போகிறான்.
Low, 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 low.
முடியாது, என்னால் வலிக்குது எனக்கு. நீ எப்படி தான் வர முன்னாடி பின்னாடி?
Low, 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 low.
கால் கொஞ்சம் மடக்கி, காலு கீழே வந்து இவனுக்கு வந்து ஸ்டிப்னஸ் தான், இது கிடையாது. ஆமாம், இங்கே பாருங்க, ஒன்றும் குறைய மாட்டேங்குது.
சுத்தி, சுத்தி,
சுற்றி சுற்றி வந்து ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் வந்து பாருங்க, மூச்சு வாங்கும். அதாவது என்ன சொல்கிறது, கண் இல்லாதவங்க நம்ம எவ்வளோ பேர் பார்க்குறோம். ஒரு நாளில் 1 ஹவர் கண்ணில் துணி கட்டி நடந்து பாருங்க, அந்த கஷ்டம் தெரியும். ஸோ நல்ல கண்ணை கொடுத்த கடவுளுக்கு நன்றியை சொல்லணும் இல்லை? கண்ணு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அங்கே பாட்டு, இப்போ நான் பாட்டு பாடுறேன் பாருங்க. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, உன் கதையை கேட்டால் எங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கல கல கலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே,
கல கல
தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே, காசியை தேடி யாரு வருவார்?
கல கல
சூரிக்கு ஒரு பாட்டு பண்ணா எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுவான். அவ்வளோ மூளை சூரிக்கு. எனக்கு தான் மூளை இல்லை. என்ன? சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. சாரிங்க, அது பாட்டு லென்த்தாக போயினே இருக்கும். அப்பாடி.